ஒருவனுக்கு காதில் கேட்பதற்கு ஏராளமான வசனங்கள், வார்த்தைகள் உள்ளன. அது சினிமா, நாடகம், கதை போன்ற வடிவத்திலும் வரும். நயம், வஞ்சனை, பொய், புரட்டு, அநீதி வழியாகவும் வரும். அரட்டல், நண்பர்கள், உறவினர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் வழியாகவும் வரும். இப்படி இவர்கள் பேசும் வசனங்கள், அதாவது வார்த்தைகள் அனைத்திற்கும் ஒரு எல்லை உண்டு. எப்படியென்றால் சலிப்பு, வெறுப்பு போன்றவைகளை உடையதாக இருக்கும். ஒவ்வொன்றும் வாழ்க்கைக்கு ஒரு நீடித்த பலனை உண்டு பண்ணாது. ஆனால் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட காலம், வயது வரை இது எல்லாம் உண்மை என்று நம்பி ஏமாற்றம் அடைவார்கள். ஆனால் பைபிள் சொல்கின்ற வசனம் இந்த பூமிக்கு உட்பட்ட எவர் மூலமும் கேட்கப்படாத வார்த்தை. இது பூமிக்கு உரிய வசனம் அல்ல, பரலோக ராஜ்யத்திற்குரிய வசனம். இன்னும் அதிகமாக சொல்ல வேண்டுமென்றால் வஞ்சனை, மாய்மாலம், ஏமாற்று, தற்காலிக சந்தோஷம், சமாதானம், பொய், அநியாயம் போன்ற எவைகளும் இல்லாத மிக மிக உண்மையான வசனம். எந்த மாற்றமும் இல்லாத நிரந்தர வார்த்தை. நம்பிக்கையற்ற சூழ்நிலைக்கும், வாழ வழியில்லை என்பவர்களுக்கும், இல்லாத இடத்திலிருந்து இருப்பவைகளை உண்டாக்குவதற்கும், நாம் செல்ல முடியாத, செய்ய முடியாத எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய வல்லமை நிறைந்துள்ளதுமான வார்த்தை. இது பரலோகம் நமக்கு கொடுக்கும் வார்த்தை. நம்மை உண்டாக்கின சிருஷ்டி கர்த்தாவாகிய நமது தந்தை உடையது. எனவே அவர் வசனத்திற்கு எல்லையை போட என்னால் முடியாது. ஏனென்றால் அது முடிவில்லாதது. இப்படி இருக்க உலக வசனங்களை கேட்டு சலித்து போனவர்கள் பரலோக ராஜ்யத்தின் வசனத்தை கேட்க மனதில்லாதிருப்பது எப்படி? அல்லது உணர்வில்லாமல் வாழ்வது எப்படி? இதை கவனிக்கிற சிறு பிள்ளைகள் முதல் முதியோர் வரை முழு நம்பிக்கை வைக்க வசனம் தைரியம் கொடுக்கிறது. உலகத்தின் பல வசனங்களுக்கு செவி கொடுத்து ஏமாந்தவர்கள் இனிமேலாகிலும் பரலோக வசனத்தை நம்பி வாழுங்கள். கர்த்தர் தம் வார்த்தையில் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். உங்கள் விசுவாசத்தால் வசனத்தின் நன்மைகளை எடுத்து வாழுங்கள்.